தண்டா மறையின் உடனிருந்தும் ஒன் டே.
வெங்கடேசன் கல்வி குழுமம் அவர்களே, மேலும்.
Are in execution. The clearing of many canals and check dams is being constructed at cost of 18 crores. And many
இந்த 2000 பேருக்கும் இந்த தையல் மிஷின் கொடுக்கணுங்கிறத ஊக்குவித்த என்எல்சியினுடைய தொழிலாளி தம்பி ரவிச்சந்திரன் அவர்களே, தம்பி ராஜேஷ் அவர்களே, மாவட்ட என்னுடைய மனைவி அவங்களுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம், அவங்களுக்கு மனசு வலி ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் இந்த தையல் மிஷின்ல தான் உட்கார்ந்து அவங்க தைப்பாங்க. பெண்கள் தங்களுக்கு ஏற்படுகின்ற வலி, கஷ்டம், குடும்ப பாரத்தை வெளியே சொல்ல முடியாம இருக்கிற போது எல்லாரும் தையல் மிஷின் வச்சு தைப்பாங்க. அப்பொழுதுதான் எனக்கு மனதிலே தோன்றியது, திட்டக்குடி தொகுதியிலே எவ்வளவு பெண்கள் கணவனை இழந்து கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தையல் மிஷின் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். ஆகவேதான் இத்தகைய முயற்சியில் நான் இறங்கினேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொரு உங்களை எல்லாம் நான் என்னுடைய அக்கா, என்னுடைய அம்மா, என்னுடைய சகோதரி எல்லோரையும் உங்கள் காலில் விழுந்து அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஏன்னா நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்சு எம்எல்ஏ பதவி ஆக்குனீங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. மன்னிக்கணும், உங்களுக்கு தெரியும், இந்த கட்டடத்தெல்லாம் கட்டி இந்த கல்லூரி தான் உருவாக்கி இந்த மாதிரி தான் போனாங்க. என்னை போல நீங்களும் எவ்வளவோ வலிகளோடு கணவனை இழந்து, நான் மனைவியை இழந்து தவிக்கிறது போல் நீங்க கணவனை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவேதான் உங்களில் ஒருவனாக, உங்களுடைய சகோதரனாக நான் உங்களுக்கு ஒரு அண்ணனாக தம்பியாக உதவி செய்ய வேண்டும் என்றுதான் இத்தகைய முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறேன். இன்னும் எத்தனை பேர் திட்டக்குடி தொகுதியில ஒவ்வொரு கிராமமாக இது போன்று கணவனை இல்லாமல் இருக்கின்ற பெண்களுக்கெல்லாம் நிச்சயமாக 2 ஆண்டுகளில் 8000 பேர் இருந்தாலும் ஒன்றும் முடியலன்னா நல்ல எதாவது 2 ஏக்கர் வித்துட்டாவது வாங்கி கொடுப்பேனே தவிர இல்லை செய்யாமல் நான் நிச்சயமாக போக மாட்டேன்.
ஆகவே நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் விரைவில் இந்த 2 ஆண்டு காலத்தில் நிறைவேற்றி தருவேன். ஆகவே நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் விரைவில் இந்த 2 ஆண்டு காலத்தில் நிறைவேற்றி தருவேன் என்ற நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நான் வந்த உடனே உடனே கொடுத்துருன்னு நினைச்சேன். இந்த டோக்கன்லாம் கொடுக்க லேட் ஆயிடுச்சு. உங்கள் அனைவருக்கும் என்றென்றும் நான் உண்மையாக இருப்பேன் என்று கூறி என்னுடைய அன்பு தங்கையிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அதற்கே வேணும் படி. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது. அதற்காக வேணும் படி. பிள்ளையின்
குழுமத்தில் நடத்துவதற்கான அனுமதியை வழங்கியிருக்கக்கூடிய, நான் என்னதான் நிர்வாக இயக்குநராக இருந்தாலும் என்னைக்கும் இந்த நிறுவனத்திற்கெல்லாம் ஓனர் என்னுடைய அப்பா தான். அவருக்கு இந்த நேரத்தில் மீண்டும் என்னுடைய அந்த அறிவு எல்லாமே அப்பா கிட்ட இருந்து வந்தது. நான் வாழ்க்கையில என்ன பேர் எடுத்தாலும் என்னோட புகழ் எடுத்தாலும் அது எல்லாமே எங்க அப்பாவுக்கே நான் சமர்ப்பணம் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவர் இல்லைன்னா நான் என்னைக்குமே இல்லை. அப்படி ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய என்னுடைய தந்தையார் அவர்களுக்கு நிர்வாக இயக்குனர் என்ற முறையில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒரு நிகழ்வை எளிதாக சாத்தியமாக்கி you more, and if whatever the supports the NLC of India needed, we will always do for the needful to NLC of India and entire unit of NLC Neyveli. So be always very truth and love towards you. Thank you, sir. Thank you, and thank you for coming to our institute. மீண்டும் உங்களிடம் பேசுவதற்கு என்ன அப்படின்னு சொன்னால், இதோட இல்லை, வாழ்க்கையில எதுவுமே முடிஞ்சு போடுறதில்லை. முயற்சி எடுங்க. முயற்சி எடுத்தா முடியாதது எதுவுமே இல்லை. வாழ்க்கையில உங்களுக்கெல்லாம் ஒரு சகோதரனாக, ஒரு குடும்ப தலைவனாக, உங்களுடைய ஒரு தந்தையாக உங்களை எல்லாம் பாதுகாப்பதற்கு இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை தந்திருக்கின்றார். அந்த வகையில் பல்வேறு திட்டங்கள் இன்னும் இந்த ஆட்சியில் உள்ள மீதமுள்ள 2 ஆண்டுகளில் நடைபெறும். ஆக பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் வாழ்வில் ஒன்று முடிந்துவிட்டால் அவள்.